Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை கிருத்திகை தினத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்களை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். உள்ளம் உருகி நம்பிக்கையோடு முருகனை வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சித்திரை மாதத்தின் கிருத்திகை திதி வந்திருக்கிறது. முருகப்பெருமான் உருவமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம் சித்திரை கிருத்திகை என்று நம்பப்படுகிறது. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகத்துவம் நிறைந்த கிருத்திகை என்று நம்பப்படுகிறதோ அதே போலத்தான் சித்திரை கிருத்திகையிலும் முருகனை வழிபாடு செய்ய தவறக்கூடாது. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரம் திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்வில் மன நிம்மதியை அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நாரத மகரிஷி பன்னிரண்டு ஆண்டுகள் கிருத்திகை விரதத்தை கடைபிடித்து தேவரிஷி என்ற பட்டம் பெற்றார் என்பது கிருத்திகையின் சிறப்பம்சமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து தானம் அளிப்பவர்களுக்கு அளவற்ற நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர நாளில் நாம் ஜெபிக்க வேண்டிய மந்திரம்: ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயா. ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயா. இந்த மந்திரத்தினை கிருத்திகை நட்சத்திரத்தன்று காலையிலோ அல்லது மாலையிலோ முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு தீபாராதனை காட்டும் சமயத்தில் இந்த மந்திரத்தினை ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் கூறி வழிபட்டு அந்த கோவிலில் ஒன்பது முறை பிரதட்சணம் வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் செய்து வந்தால் அந்த முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைத்து நல்ல யோகங்களையும் பெற்று நமது எதிர்கால வாழ்வு சிறக்கும். இந்த சித்திரை கிருத்திகையிலிருந்து ஒவ்வொரு கிருத்திகையிலும் நாமும் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனின் அருளை பெறுவோம்.